வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS academy Sholavandan. இந்தியாவுடைய முதல் பொது தேர்தலை பத்தி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்தியா 1947 ஆகஸ்ட் 15 அன்றைக்கு சுதந்திரம் அடைந்தது. இந்தியா 1950 ஜனவரி 26 அன்னைக்கு இந்திய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. அதாவது இந்தியாவுடைய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுடைய முதல் பொது தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா 1951 அக்டோபர் 25வது நாள் ஸ்டார்ட் ஆகி 1952 பிப்ரவரி 21 வரைக்கும் பல்வேறு காலகட்டங்கள் நடந்துச்சு. மொத்தம் 489 இடங்கள்ல தேர்தல் நடைபெற்றது. அதுல 364 இடங்கள்ல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று இந்தியாவுடைய முதல் பிரதமராக யாரு தேர்வு செய்யப்பட்டாரா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய முதல் தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் தேர்தல் அப்படின்னாலும் இந்திய வரலாற்றின் முதல் தேர்தல் அப்படின்னு பார்த்தோம்னா 1920ல இம்பீரியல் கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் வந்து 1920ல பிரிட்டிஷ் இந்தியாவில் நடைபெற்றது. இதுதான் இந்தியாவுடைய முதல் பொது தேர்தலும் கூட. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் கேட்டாலும் இதுதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.